திருச்சிற்றம்பலம். நன்மையை நல்கும் சிவபெருமான் உறையும் திருத்தலங்கள் பல. அவரை வழிபட்டு பேறு பெற்ற உயிரினங்களும் நாம் சிந்தித்து வருகின்ற வகையிலே பறவைகள் சிவபெருமானை வழிபட்ட தலங்களை வரிசையாக அதனுடைய தேவார பதிகங்களை இங்கே இசையோடு பண்ணோடு நாம் சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையிலே கருடன் வழிபட்ட திருத்தலங்கள் சிறுகுடி என்று சொல்லப்படுகின்றது. சிறுகுடி என்பது தற்போது செருகுடி என்று அழைக்கப்படுகின்றது. சுவாமி பெயர் சூட்சுமபுரீஸ்வரர் மங்களநாதர், அம்மை மங்களநாயகி, தலவிருட்சம் வில்வமரம், தீர்த்தம் மங்கள தீர்த்தம். அம்பிகை சிவபெருமானை வழிபட்டு பேறு பெற்றிருக்கின்றார். அது மட்டுமல்லாது நவகிரகங்களில் அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் சூரியனும் இப்பெருமானை வழிபட்டு பேறு பெற்றுள்ளனர். அதோடு கருடனும் இங்கே வழிபட்டு சிவபெருமானை வழிபட்ட திருத்தலம் என்பதால் ஞானசம்பந்தர் தேவாரம் இங்கே சிறப்பாக சொல்லப்படுகின்றது. இந்த திருத்தலத்தை வந்து வழிபட்டு செல்பவர்களுக்கு எந்த பிணியும் இல்லை என்பதை ஞானசம்பந்தர் அறுதியிட்டு சொல்லுகின்றார். அது மட்டுமல்லாது தொண்டுள்ளத்தோடு இந்த பெருமானை வழிபடுபவர்கள் அருவினை இல்லாது போகும் என்றும் ஞானசம்பந்தர் இந்த தேவாரத்திலே அற்புதமாக எடுத்துரைக்கின்றார். சிறுகுடி என்னும் திருத்தலத்தினுடைய ஞானசம்பந்தர் தேவாரம் இது திருமுக்கால் என்னும் செய்யுள் வடிவிலே சாதாரி பண்ணிலே அமைந்திருக்கின்றது. திருச்சிற்றம்பலம். திடமலி மதிலனி சிறுகுடி மேவிய படமலி அறவுடையீரே, படமலி அறவுடை இருமை பணிபவர் அடைவதும் அமருலகதுவே. சென்னல் வயலனி சிறுகுடி மேவிய ஒன்னலர் புறமெரித்தீரே, ஒன்னலர் புறமெரித்து இருமை உள்குவார் சொன்னலமுடையவர் தொண்டே, சொன்னலம் உடையவர் தொண்டே. செறிபொழில் தழுவிய சிறுகுடி மேவிய வெறிகமழ் சடைமுடியீரே, வெறிகமழ் சடைமுடி ஈருமை விரும்பி மெய் நெறியுணர்வோர் உயர்ந்தோரே. மெய்நெறி உணர்ந்தோர் உயர்ந்தோரே. தேனமர் பொழிலணி சிறுகுடி மேவிய மானமர் கரமுடையீரே. மானமர் கரமுடை ஈருமை வாழ்த்திய ஞான சம்பந்தன தமிழே. ஞான சம்பந்தன தமிழே. திருச்சிற்றம்பலம். சிறுகுடி என்னும் இத்தலத்திலே சிவபெருமானை அங்காரகனும் வழிபட்டதால் செவ்வாய் தோஷம் உள்ள அடியார் பெருமக்கள் இப்பதிகத்தை பாடி அதன் துன்பத்திலிருந்து நீங்கிக் கொள்ளலாம். அது மட்டுமல்லாது கும்பகோணம் அருகிலுள்ள இந்த சிறுகுடிக்கு சென்று வழிபட்டு வர எல்லா வினைகளும் தீரும் என்பது ஞானசம்பந்தருடைய வாக்கு. திருச்சிற்றம்பலம்.